நடத்திட்டு இருக்கிற கடையை.
நாங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலேயே வந்து நகை உற்பத்தி செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ எங்கள் சொந்த இதில் செய்யறதுனால இங்கே இருக்கிற ம- ஜனங்களுக்கு குறைந்த சேதாரத்தில், அதுவும் குறைஞ்ச சேதாரத்தையும் நாங்கள் பவுனுக்கு ரெண்டாயிரம் தள்ளுபடி கொடுக்குறோம். அது எங்கள் எல் எல்லா பக்கம் கிடைக்கிற டிசைனுக்குமே அதை கூட நல்ல டிசைனாக நாங்கள் எங்ககிட்ட நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு நல்ல கைராசியான சாமான். எங்கள் நாற்பது ஆண்டு காலம் எங்களது எங்களுடைய பாரம்பரியமான நகைகள். உங்களுக்கு நல்ல ஒரு எங்ககிட்ட வாங்க நல்ல கைராசியும் கூட உங்களுக்கு சேதாரம் மிக மிக குறைந்த விலையில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் உங்க நீங்கள் பார்த்து எடுத்து தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப அக்யூட்டான டிசைன்கள் எங்ககிட்ட இருக்குது. உங்களை வ- வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை எங்கள் கடைக்கு வந்து பாருங்கள்.
ஒரு முறை வந்து பாருங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
இது கோயம்புத்தூர்ல எத்தனாவது ஷோரூம்?
நாங்கள் இங்க கோயம்புத்தூரில் எங்கள் எங்களுக்கு வந்து மெயின் ஃபேக்ட்ரி வந்து அங்கே செல்வபுரத்தில் இருக்குங்க. இது அதோடைய பிரான்ச். இது நாங்கள் இப்போ ரீட்டைல ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஜனங்களுக்கு இன்னும் நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு முன்னோக்கில் தான் நாங்கள் இது ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுடைய பணி இன்னும் தொடரும். ஜனங்களுக்கு இனி நல்ல ஒரு இன்னும் நல்லபடியாக இன்னும் நல்ல டிசைன்ஸ்லாம் நிறையாவும் குறைந்த சேதாரத்தில் ஏழை எளியவர்கள் வாங்குற மாதிரி குறைஞ்ச விலையில் நாங்கள் கொடுப்போம். Nine one six H U I D hallmark நகை மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். அது அது கொடுக்கறதுக்கு நாங்கள் உறுதியாக சொல்லுவோம்.
தீபாவளிக்கு புது கலெக்ஷன்.